வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான அறிவிப்பாக ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இதை செய்யலைன்னா உங்களோட ரேஷன் கார்டு ரத்தாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
இது எதற்காக ரத்தாக போகுது, யாருக்கெல்லாம் ரத்தாக போகுது, அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டுமா இல்லை அனைவருக்குமேவா, ரேஷன் கார்டு ரத்தாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்படியே ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு சொல்லிட்டு போங்க. அப்போ தான் எத்தனை பேர் நியூவாக வரீங்க, எத்தனை பேர் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கீங்க நம்ம சேனலை அப்படிங்கிறது தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டைன்னு எடுத்துக்கிட்டோம்னாலே மத்திய மற்றும் மாநில அரசுகள் புதிய புதிய அறிவிப்புகள்ல இருந்து சலுகைகள் வரைக்கும் அனைத்துமே வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் வந்து நிறைய பரிசு பொருட்கள், அமௌண்ட் இந்த மாதிரி விஷயங்களும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரேஷன் கடை வாயிலாக பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச அரிசி, மலிவு விலையில் கோதுமை, சர்க்கரை, பாமாயில் உட்பட்ட நிறைய பொருட்களும் வழங்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நடுத்தர வர்க்கங்கள், ஏழை எளிய மக்கள்னு சொல்லி வாங்கி பயன் பெற்று வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டு வந்து ரத்தாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாயிட்டிருக்கு. அது எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அரசு பொதுமக்களுக்கு வழங்கப்படும் ரேஷன் விநியோக முறையை மேம்படுத்த திட்டமிட்டுள்ளது. அதன்படி மாநிலத்தில் தகுதி இல்லாதவர்களின் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டு தகுதியான ரேஷன் கார்டுதாரர்களுக்கு கூடுதல் பலன் வழங்க திட்டமிட்டுள்ளது. மேலும் ரேஷன் கடைகளின் வாயிலாக கிடைக்கும் பலன்களை பெற வேண்டுமெனில் தற்போது அரசு வெளியிட்டுள்ள விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இதனை செய்ய தவறினால் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. அதாவது ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் இகேஒய்சி செயல்முறையை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் செய்து முடிக்க வேண்டும். இல்லையெனில் உங்களது ரேஷன் கார்டு ரத்து செய்யப்பட்டு எவ்வித பலனும் கிடைக்காமல் போகலாம். எனவே இந்த கால அவகாசத்திற்குள் இகேஒய்சி செயல்முறையை முடிக்கும்படி வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நீங்கள் இகேஒய்சி வந்து ரேஷன் கார்டுக்கு கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து உங்களோட ரேஷன் கார்டு வந்து ரத்து செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் எந்த பலனுமே கிடைக்காம போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ வந்து இகேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இது யார் அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி மாநில அரசு பொதுமக்களுக்கு வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.